தவெக தலைவர் விஜய் பாஜக மீதும் திமுக மீதும் மீனவர் விவகாரத்துல மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. ஆனா அதெல்லாம் உண்மையா இல்லையா அப்படிங்கிறத ஒரு சின்னதா ஒரு அலசலா நம்ம பார்க்கலாம். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பிரச்சாரத்தை மக்கள் மத்தியில கொண்டு போயிட்டு ஆரம்பிச்சிருக்காரு. அதுவும் சனிக்கிழமை சனிக்கிழமை தான் போய் ஆரம்பிச்சிருக்காரு. இதுவே மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா இருக்கு. சரி, இதை பத்தி அடுத்ததா ஒரு வீடியோல பார்க்கலாம். ஆனா அதற்கு முன்னாடி அவர் மீனவர் பிரச்சனை பத்தி பேசினாரு நாகையில. ஏன்னா நாகப்பட்டினம் மீனவர்கள் நிறைய பேரை இலங்கை கடற்படையினர் அடிக்கடி பிடிக்கிறாங்க அப்படிங்கிறதுனால நாகையில பிரச்சாரம் பண்ணும்போது அவர் இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. இலங்கை கடற்படையினர் தமிழக மீனவர்கள் மீது அடுத்தடுத்து தாக்குதல் நடத்துறாங்க, இதை தடுக்கிறதுக்கு மத்தியில ஆள்ற பாஜக எந்தவித நடவடிக்கை எடுக்கலங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாரு. தமிழகத்தை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிற திமுக மீனவர் விவகாரத்துல கடிதம் மட்டுமே தான் எழுதுறாங்க, அவங்க அதை தாண்டி வேற எதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு கட்சிகளும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு புகாரை பொதுமக்கள் மத்தியில அவர் சொல்லியிருந்தாரு. சரி, இதுக்கு பாஜக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, பாஜகவோட முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், தெலுங்கானா மற்றும் புதுச்சேரியோட ஆளுநரா இருந்தவங்க, புதுச்சேரியில துணைநிலை ஆளுநர், தெலுங்கானாவோட ஆளுநரா இருந்தாங்க. அவங்க இப்போ இந்த விஜயோட கருத்தை பத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு மறுப்பு தகவலை சொல்லியிருக்காங்க. அதாவது காங்கிரஸ் ஆட்சிக்கு பிறகு பாஜக ஆட்சிக்கு வந்த இந்த கடந்த 10 வருஷத்துக்கு மேல தமிழக மீனவர்கள் 3700 பேர் கிட்டத்தட்ட விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க. இலங்கை கடற்படையினரா கைது செய்யப்பட்டிருந்தாலும் 3700 பேரை மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து விடுதலை செஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்ல, 6 பேருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருந்ததை தடுத்து நிறுத்தி அவர்களை காப்பாத்திருக்காங்க அப்படின்னு தமிழிசை சௌந்தரராஜன் சொல்லியிருக்கிறாங்க.